Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. என்னோடய வாழ்க்கையில் இருந்த கொஞ்சம் நல்ல தருணங்கள், அதுலேருந்து கற்றுக் கொடுத்த சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்றது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு ரொம்ப நாளாகவும் கேட்டுட்ருக்கீங்க. அந்த விதத்தில் இந்த தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மை அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளோட வாழ்க்கையில் பெரும் பிளாக்காக எப்படி இருக்குது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான ஒரு கதை தான் இது. இந்த வாழ்க்கையில் இன்னொரு நபர் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றதுனால அவருடைய நிக் நேமை மட்டும் நான் இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிறேன். அவர் பேர் குட்டி. குட்டி அப்படின்றவர் என்னுடைய காலேஜ் சீனியர். நாங்கள் எல்லாரும் கிரிக்கெட் டீமில் இருந்தோம், காலேஜ் கிரிக்கெட் டீமில். குட்டி ஒரு மிகச்சிறந்த லெக் ஸ்பின்னர். ஆனால் முக்கியமான பிரச்சனை என்னென்னா, அந்த சிறந்த லெக் ஸ்பின்னருக்கு அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்றதே அவருக்கு தெரியாது. இந்த காலேஜுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்ற சில விஷயங்களை அவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னா இது ஏன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். நான் காலேஜில் சேர்றதுக்கு முன்னாடியே ஐந்து ஆறு வருடங்களாக ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் கேம்ப்ஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன், கோச்சிங் கிளாஸஸ் போயிட்டு இருந்தேன். ஸோ ஒரு ஸ்பின்னர்னா எப்படி இருப்பார், ஒரு போலிங்னா எப்படி இருக்கும், ஒரு குட் குவாலிட்டி போலிங்னா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியும். ஆனால் குட்டி இருக்கார் இல்லைங்களா, அவர் ஒரு கிஃப்டட் ஸ்பின்னர். அவர் எந்த கோச்சிங்கும் போனது கிடையாது. என் கிரிக்கெட் பாலையும் முதல் முதல்ல தொட்டது வந்து எங்கள் காலேஜில் வந்து தான், செலெக்ஷனில் வந்து தான். அந்த செலெக்ஷனில் உடனே அவர் செலக்டும் ஆகிட்டார். ஸோ உண்மையாகவே குட்டி அவருக்கு அவர் எவ்வளோ பெரிய ஸ்பின்னர் அப்படின்றது அவருக்கே தெரியாது. அவர் எவ்வளோ பெரிய ஸ்பின்னர் அப்படின்னா ஒரு மிகையே கிடையாது இது. இன்னைக்கு நீங்கள் ரஷீத் கான் எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மடங்கு சூப்பரான ஸ்பின்னர் தான் குட்டி அப்படின்ற இந்த போலர். ஆனால் அவரால் வாழ்க்கையில் பெருமளவுக்கு சாதிக்க முடியாததுக்கான விஷயங்கள் என்னோட மனசுலேருந்து இருக்க விஷயங்கள் இது. குட்டி பார்த்தாருன்னா அவர் மனசு கஷ்டப்படலாம். ஆனால் இது ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு பெரிய லெக் ஸ்பின்னர்ன்றது அவரே நம்பலை. காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு ஓரளவுக்கு ஏழ்மையான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்து ஒரு மனிதர் தான். ஸோ வாழ்க்கையில் அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதுன்றதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அது என்னுடைய கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் எந்த இடத்துலேருந்து வந்திருக்கோன்ற விஷயம் நம்ம எவ்வளோ தூரத்துக்கு போக முடியுன்ற விஷயத்த குறைச்சிடுதுங்க. ஏன் அப்படின்னா, என்னாலலாம் அவ்வளோ தூரம் போக முடியுமா, நான்லாம் அந்த அளவுக்கு ஆகிடுவேனா அப்படின்ற எண்ணம். இதை பற்றி நான் அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஏதோ வரோம் ஜாலியாக இருக்கும், பசங்களோட விளையாடுறோம் போவோன்னு இருப்பியா, ஏதோ விட்டு நான் போய் பெரிய ஸ்பின்னர் ஆகிறது அதெல்லாம் எப்படி முடியும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். இது ரொம்ப பர்சுவேட் பண்ணி நான் என்ன சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு இடங்கள் இருக்குது, செலெக்ஷனுக்கு போங்க, கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். ஆனால் அவருக்கு நண்பர்களோட சுற்றுறதும் கொஞ்சம் கொஞ்சம் சில தவறான ஹேபிட்ஸில் ஈடுபடுறதும் இந்த மாதிரியான விஷயங்களும் பெரிய விஷயமாக இருந்ததுனாலையும் அவரோட வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்காது. என்னென்னா, தான் படித்து கொண்டிருக்கும் அந்த மூணு இயர் டிகிரியை முடிச்சுட்டு ஏதாவது ஒரு சின்ன லெவல் வேலையில் ஜாயின் பண்ணுறது தான் இருக்க முடியும். இல்லைன்னா எப்படியாவது போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்சுட்டு ஒரு சின்ன வேலையில் போய் செட்டில் ஆகிறது தான் இருக்க முடியும் அப்படின்ற அவருடைய நம்பிக்கை தான் ஒரு குட்டியை நட்டியாக விடாமல் தடுத்தது அப்படின்னு நினைக்கிறேன். நட்ராஜனாக விடாமல் தடுத்தது இந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறதுங்க. ஏன்னா நம்மளுடைய டேலண்ட்டு, ஸ்பெஷல் டேலண்ட் என்ன அப்படின்றது நமக்கே நிறைய நேரங்களில் தெரியாது. வெளியில ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒருத்தன் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுப்பான். இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரேரான விஷயம், உங்களால் பெருசாக ஜெயிக்க முடியும்ன்ட்டு கொஞ்சம் அதை இன்டர்னலைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அது talent, raw talent, raw diamond மாதிரி தான். அது உடனடியாக வந்து உங்களால் அது பெரிய விஷயமா மாற்றிக்க முடியாது. இப்போ குட்டி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான லெக் ஸ்பின்னராக இருந்திருக்கலாம். ஆனால் அவருக்கு இன்னும் சில விஷயங்கள் தேவைப்பட்டது. மனிதர்களுடன் பேச கற்றுக்கிறது ஒரு விஷயம், இந்த தோல்வியை சந்திக்கிறது ஒரு விஷயம், நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோன்ற பயம், அசிங்கப்படுத்தினா பரவாயில்லன்ற அந்த மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு நாலு இடத்துக்கு போய் கதவு தட்டணுன்ற விஷயம், என் வாழ்க்கையை இப்படி தான் வாழ முடியும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா அதை நான் பயன்படுத்திக்க முடியும், அதுக்காக நான் வேலை செய்யணும் அப்படின்ற அந்த அந்த எண்ணம் இல்லாத ஒரு விஷயம்தான் அவர் அந்த இடத்துக்கு போக விடாமல் தடுத்தது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் அவருடன் டச்சில் இல்லை, அவர் அதோட வாழ்க்கையில பெரும் அளவுக்கு கூட சாதிச்சிருக்கலாம். ஆனால் அவரோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான எபிசோட் அந்த காலேஜ் டைம். தொடர்ந்து நான் காலேஜில் விளையாடின, என்னுடைய அண்டர் கிராஜுவேஷன் காலேஜில் விளையாடின அந்த மூணு வருஷத்துலேயே நான் பார்த்த மிகச்சிறந்த ஸ்பின்னர் இவர் தான். இவர் தான் ஒரு முக்கியமான காரணம். மெட்ராஸ் யூனிவர்சிட்டி நடத்துகிற அந்த கண்டினியூஸ் டோர்னமெண்ட் ஒன்று இருக்கும், காலேஜ் டோர்னமெண்ட். அதில் நாங்கள் ஃபைனல்ஸ் வரைக்கும் போனதுக்கான ஒரு முக்கியமான காரணம் குட்டி தான். ஆனால் அதை குட்டியை நம்பலான்றது தான் ஒரு துரதிருஷ்டவசமான உண்மை. ஸோ இந்த தன்னம்பிக்கையும் தாழ்வு மனப்பான்மையும் நம்மளோட வாழ்க்கையை பாதிச்சிடக்கூடாது அப்படின்றது என்னோட வாழ்க்கையிலேருந்து ஒரு எபிசோடை வச்சு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்கு தான் இந்த கதை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.